அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் ஒரு சில நேரங்களில் உடல் உபாதைகள் அப்படின்னு ஆட்படுற ஒரு சில பிள்ளைகளுக்கு நம்ம வந்து ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு 10 வயசு கீழே இருக்க பிள்ளைகளுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஜாதகம் கொடுத்துருந்தாங்க. பிள்ளை கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து அவங்களோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதற்கான பலன்களை வந்து சொன்னோம். அது என்ன சொன்னோம் ஏது சொன்னோம் அப்படிங்கிறத நம்ம அந்த இதில் பார்ப்போமா. இது வந்து ஒரு குட்டி பிள்ளை, சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய லக்னம் ஜென்ம லக்னம் வந்து கும்பம். 10 வயசு கீழே இருக்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா பிறப்பு கால லக்னமும் அட்சய லக்னமும் ஒன்றாக செயல்படுது, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த ஜாதகி, இது வந்து ஒரு பெண் பிள்ளை, சரிங்களா? அந்த ஜாதகி அப்படிங்கிற பெண் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் இருக்குது. அப்படின்னா என்ன மாதிரியான உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? லக்னாதிபதி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா சனி பகவான். இவர் யாருன்னா 12 அப்படிங்கிற விரையாதிபதியும் கூட. அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்னா இந்த குழந்தைக்கு நோய் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், சரிங்களா? இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சந்திர பகவான். 6னா தீர்க்கக்கூடிய நோய்கள். இவர் எங்கே இருக்கார்? லக்னத்தில் இருக்கிறார். அப்படின்னா இந்த ஜாதகிக்கு நோய்ங்கிறது தன்னை தேடி வரும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? 8ஆம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா முதுகு அப்படின்னு நம்ம அதனுடைய ஆசிரியையாக சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இந்த முதுகு நரம்பு மண்டலத்தை வந்து வலிக்கும். ஏன்னா புதனா நரம்பு மண்டலத்துக்குரியவர், கொஞ்சம் வலி வேதனை இருக்குது, சரிங்களா? அட்சலக்கணத்திற்கு 6ல் வந்து இந்த கும்ப அட்சலக்கணத்திற்கு 4ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் இருக்கின்ற நம்முடைய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகி 6ங்கிற நோயை உருவாக்கிக்கிடுவாங்க. எது சார்ந்து? மார்பகம், மூச்சு, சுவாசம் சார்ந்த விஷயத்தில். 4 அப்படின்னா நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? மார்பகம், நுரையீரல் அப்படிங்கிற இந்த இடத்துல என்ன பண்ணும்? சின்ன பிள்ளை தனக்கு பிடிச்சதை சாப்பிட்டா என்ன செய்யும்? சளி பிடிக்கும், பீசிங் பிரச்சனை வரும். அதுபோல் ஒரு ட்ரபுள் வந்து வருது. இதை யார் சொல்கிறா? சுக்கிரன் அப்படின்னு சுட்டி காமிக்கிறார். 4ஆம் அதிபதி 4க்கு 1 2 3 ஆனால் அட்ச லக்னத்துக்கு 6ல். அப்படின்னா ஜாதகி உருவாக்குறாங்க அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா 2 11 அப்படிங்கிற ஆதிபத்தியம் கொண்டவர் யாருன்னா குரு பகவான். இவர் வந்து நம்முடைய 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு தன்னுடைய பார்வை வீச்சின் திறனை எங்கே கொண்டு வராரு? இந்த 5ஆம் இடத்துக்கு கொண்டு வர்றாரு. அது 5ஆம் பார்வையாக 12 கொண்டு வர்றாரு. 7ஆம் பார்வையாக நம்முடைய 2 கொண்டு வர்றாங்க. சரிங்களா? 9ஆம் பார்வையாக 4 பிடிக்கிறாங்க. அப்படின்னா என்னது 4ங்கிற மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள். சரிங்களா? 2 அப்படின்னா கண் பார்வை திறன் சார்ந்த பிரச்சனைகள். 12 அப்படிங்கிறது இடது கண் சார்ந்த பிரச்சனை. சரிங்களா? அதீத விரயங்கள், நோய் சார்ந்த விரயங்கள், நோய் இருப்பதனால சாப்பிட முடியல. சரிங்களா? அந்த நோயை உருவாக்கக்கூடிய குரு பகவான் 4 தொடர்பு உள்ளதுனால உங்களுக்கு வந்து மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்குது. அப்படின்னா வீசிங் ட்ரபிள் அப்படின்னு வந்து இருக்குது. வயசு கம்மி பாருங்கள். கோச்சார குரு பகவான் இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்குறாங்க அப்படின்னா இந்த 4ஆம் இடத்துல போயிட்டுருக்குறாங்க. இவர் யார்? 2 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்புறம் 2 11 நல்ல ஆதிபத்தியம் கொண்டவர். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவருடைய பார்வைகள் கொஞ்சம் எங்கே போகுது? குரு கோச்சார குரு இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படின்னு தன்மையில் வந்து கொஞ்சம் குறைக்கிறார். செலவினங்களை வந்து குரு குறைக்கிறாரு. ஆனால் சுயஜாதகத்தில் அவர் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய் இருக்கிறனாலையும் தன்னுடைய பார்வைச்ச நாளை பார்க்கறனாலையும் இவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் நம்முடைய செவ்வாய் பகவான் 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் அட்சலக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா உடல் நோய் அப்படிங்கிறது வந்து பெரிய பிரச்சனை இருக்கா? இல்லை. எப்படி பிரச்சனை இருக்கா? ஆமாம் இருக்குது. கிரகங்கள் பார்க்குறாங்க. சரிங்களா? 4ஆம் அதிபதி 6 போய் உட்காந்துட்டாரு. அப்போ நோய் உண்டா? உண்டு. இது யாரால் ஏற்படுத்தப்படும்? ஜாதகையால் ஏற்படுத்தப்படும். ஏன் குருவை பார்த்தோம்? இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாக இருக்கிறவர் பூரட்டாதி 2 இயங்குது. இன்னைக்கு உள்ள பேட்ஸ்மேன் இவர் தான். ஒரு டீம் கிரிக்கெட் டீம் விளாடுது அப்படின்னா பிச்சில் உட்காந்து யார் பேட் பிடிச்சு விளாட்றாங்களோ அவங்க தான் மெயின் கேரக்டர். அதுபோல் இன்றைக்கு இந்த ஜாதகத்தை கொண்டு போகக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா பூரட்டாதி 2 அப்படிங்கிற குரு பகவான். அப்படி இருக்கனாலையும் சரிங்களா, இவங்களோட சுய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சித்திரை சாரம் பெற்று இருக்கிறாங்க. செவ்வாயோட சாரம் பெற்று இருக்கிறாங்க. சரிங்களா? சித்திரை 2 அப்படிங்கிற சாரம் பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கிறனால இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடல் நோய்த்தன்மையை கொடுக்குறாங்க. அப்படின்னா புரட்டாதி 2 புரட்டாதி முடிகிற வரைக்குமே இவங்களுக்கு இந்த ட்ரபிள் இருக்குமா? இருக்கும். அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? பிரச்சனைகள் யாரால் உருவாக்கப்படுகின்றன? ஜாதகையால் உருவாக்கப்படுகிறது. எதன் மூலம் உருவாக்கப்படுது? உணவு சார்ந்த விஷயத்தில் உருவாக்கப்படுது. குரு என்ன பண்ணுறாரு? ரெண்டாக பார்க்குறாரு. உணவு கட்டுப்பாடு சரியாக இருந்தால் சரியாக போயிடும், இவ்வளோ தான். சரிங்களா? ஆனால் அந்த பிள்ளை கேட்குமா? கேட்காது. ஏன்? லக்னாதிபதி 1 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 10ஆம் இடம் அப்படின்னு இடத்துல இருக்கிறனால இந்த பிள்ளை கேட்காது. சரிங்களா? அப்படின்னா நம்ம சின்ன பிள்ளை அப்படின்னா நம்ம பெற்றோர்கள் அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும். இந்த பிள்ளை வந்து தற்சமயம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா பேச்சை கேட்காது. ஏன்? 4க்குரியவரும் 9க்குரியவரும் 6ஆம் வீட்டில் இருக்கனால கேட்காது. தாய் தகப்பன் பேச்சை உதாசீனப்படுத்தும். ஏன்? தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களோட அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. கேது தாய் வழி பாட்டி லக்னத்தில் இருக்கிறாங்க.
ராகு தகப்பன் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி அவங்களோட அனுக்கிரகம் இந்த பிள்ளைக்கு இருக்கிறனால இந்த பிள்ளை வந்து தாய் தகப்பன் பேச்சை விட தாத்தா பாட்டிகிட்ட நல்லா அனுசரணை இருக்கிறனால அந்த பிள்ளை அப்படி தான் இருக்கும் கொஞ்ச காலத்துக்கு, இன்னும் ஓராண்டு காலத்துக்கு. அப்படின்னா இது வந்து மருந்து மாத்திரை கொடுத்தா கண்ட்ரோல் ஆகுமா? ஆகும். ஏன் ஆகும்னு சொல்கிறோம்? செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் யார்? 3 அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்குரியவர். நாம் செய்கின்ற முயற்சி ஜாதைக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னாலையும் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு நம்ம ஜாதகம் சொல்லுது. அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது கவலைப்படாதீங்க, பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நார்மலாக எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் வர்ற ட்ரபிள் தான். வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், இந்த காலச்சூழ்நிலை மாறும் பொழுது எல்லாருக்குமே ட்ரபிள் வரத்தான் செய்யும். கவலைப்படாதீங்க, இது நார்மல், ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமுத்தி ஐயாவுக்கு இந்த தருணத்தை வந்து நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.